வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. இன்னைக்கு சுவை சுவை நிகழ்ச்சியில நம்ம கிராமத்து சமையல் பற்றி பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன சமையல் பண்ணி தர போறீங்க தெரியுமா?
குடல் வறுத்து தருவேன்.
சரி வாங்க பண்ணலாம்.
எடுத்துட்டியாவி?
சூப்பர்ண்ணே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா?
குடல் வரட்டுறதுக்கு அவிக்கேன்.
மசாலா போடணும்ல. குடல் வறுக்கிறதுக்கு என்னெல்லாம் அடிக்க போறீங்க தெரியுமா?
வெங்காயம், சீரகம், தேங்காய், வெள்ளைப்பூடு, இஞ்சி.
ம் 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 ஆ இஞ்சி, அவ்வளோதான். சரி பெரியம்மா, இடிங்க பெரியம்மா.
முதல் இஞ்சியும் வெள்ளைப்பூடும் தட்டி வச்சு.
போம்மா. எல்லா பொருளையும் போட்டு இடிச்சாச்சு. என்ன பெரியம்மா?
குடல் வறுக்க போகிறேன்.
சரி, என்ன எண்ணெய் ஊற்றுறீங்க?
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெயா? நல்லெண்ணெய் ஊற்றுனா நல்லா இருக்குமா?
ஆமாம்.
கீரை நாளைக்கு அந்த அங்கே பறிச்சு தரேன் போயிடும்.
ம்.
குடல்.
கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டிருக்கீங்க.
குடல்.
இஞ்சி பூண்டு வெள்ளைப்பூண்டு போட்டுன்னு சொல்லுங்க பெரியம்மா.
வெள்ளைப்பூடு போடுறேன்.
இஞ்சி பூண்டு போட்டிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், இஞ்சி பூடு.
தட்டி வச்சது.
ஆமாம்,
வெள்ளைப்பூடு கொஞ்சம் நல்லா வேணும்.
குடல் போடுதேன்.
குடலை ஆற வச்சு நறுக்கி வச்சிருக்கீங்க.
ஆறு இல்லை
தூளுப்பு இல்லை, அதான் இப்பயே போட்டிருக்கீங்க.
வேண்டாம், இப்போ போட்டால் அவியாது.
வேகாதோ?
அவியாது இல்லைன்றேன்.
சரி சரி. இது இந்த எண்ணெயில தான் வேகணும், தண்ணிலாம் ஊற்ற வேண்டியதில்லை.
ஆ ஆ ஆ எரிச்சிடக்கூடாதுல்ல குடல்ல.
இப்போ மசாலா தூள்லாம் போடுறீங்களா பெரியம்மா?
ஆமாம்,
சரி போடுங்க போடுங்க. என்னெல்லாம் போடுறீங்க?
கொத்தமல்லி, மிளகாத்தப்பொடி, மஞ்சள் பொடி, தேங்காய், சீரகம், சீரகம் இடித்து வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ எல்லாம் இடித்து வச்சிருக்கிறது. ஆ சரி போடு.
இது மசாலா எங்கே வச்சுருக்கேன் இந்திரா?
கறி மசாலா பொடி எதில் இருக்குது?
இந்த எடுத்து வரேங்க.
அதான்
மசாலா இப்போ குடல்ல மசாலா தூள் எல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆ போட்டு.
இடித்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் ஜீரகமும் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
போட்டு கிண்டுனா போதும்.
கிண்டினா போதும்.
அப்போ கரண்ட் வந்தால் தானாக ஓடும். இதெல்லாம் வேணும்ல இன்னைக்கு சாப்பிட.
ஆமாம்,
உப்பு பாருங்க.
இங்கே இருக்கா இல்லை அங்கே போய் தான் இருக்கு.
இங்கே இருக்கு. நம்ம தானே அவர் மடிக்க ரெடி ஆயிடுச்சா பெரியம்மா? kudal varuval ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆகிடுது. ஆ ஆ சாப்பிடலாம்.
சரி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பர், நல்லா இருக்கு. kudal varuval நல்ல டேஸ்ட்டாக இருக்கு, நல்ல ருசி. இது நம்ம காட்டில் செய்கிறனால வந்து நல்லா இருக்கு. நான் வீட்லேயும் செஞ்சு பார்த்துருக்கேன், ஆனால் இந்த ருசி இருந்ததில்லை. காட்டில் மண்பானையில் செய்கிறனால இந்த ருசி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பெரியம்மா kudal varuval சூப்பர்.